ஹாய் பியூட்டிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்மளோட ஃபுட் வைல்ட் explore சேனல். எல்லோரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழை இலையில் ஒரு ஸ்வீட்டான டேஸ்டான ஒரு வாழை இலை அல்வா பார்க்க போகிறோம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழை இலை அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: முந்திரி 4, ஏலக்காய் 2, உலர் திராட்சை 6. வாழை இலை வந்து நான் கட் பண்ணி 2 இலையை கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெய் தேவையான அளவு, சீனி 1 கப், காய்ச்சாத பால் வந்து 1 டம்ளர். இப்போ இந்த வாழை இலையை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். வாங்க, நல்லா நைஸாக வரணும். நல்லா நைஸாக மையாக அரைச்சிட்டு வந்துடுவோம். வாங்க, வாழை இலையை இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு ஒரு ஒயிட் கலர் துணியில் வச்சு புழிஞ்சு எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா சன்னியில் எடுத்து புழிஞ்சு அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழை இலை சாறு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு.
கடாயை நல்லா சூடுபடுத்தியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்குவோம். வாழை இலை சாறு இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்குவோம். வாழை இலை சாறு வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே இன்னொரு கடாயில் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்மளோட முந்திரி, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுருவோம். இப்போ நம்மளோட வாழை இலை சாறு வந்து கொதிச்சு வந்துருச்சு. நான் பால் மாவு 2 ஸ்பூன் எடுத்து அதை தண்ணி விட்டு கலக்கி வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றுவோம் அதில். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஒரு டம்ளர் பால் வந்து கலந்து விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் நான் ஒரு பவுல் நிறைய சீனி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா வத்தி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்மளோட வாழை இலை அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்ச முந்திரி, கிஸ்மிஸ் பழம் அதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம இறக்கிடுவோம். அவ்வளோதான்.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான வாழை இலை அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வாழை இலை அல்வா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thank you.